வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, மதியமே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். தமிழ் தகுதி தேர்வில் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 85,000 ஆசிரியர்கள் வந்து தோல்வி அப்படின்ற மாதிரி பேப்பர் கட்டிங் நியூஸ் போட்டிருப்பேன். நண்பர்களே, இந்த டிஆர்பியில் பிஜிடிஆர்பி தமிழ் தேர்வில் தோல்வியின் எதிரொலியாக நிறைய பேர் வந்து இந்த முறை பாதிப்படைந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக வந்து இந்த தமிழ் தகுதி தேர்வில் தோல்வி அடைந்தவர்கள் முக்கால்வாசி பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சப்ஜெக்டில் வந்து நிறைய மதிப்பெண்கள் எடுத்திருப்பதாக தகவல் வந்து வெளியாகியுள்ளது. இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நண்பர்களே, அதாவது அடுத்து வரக்கூடிய தேர்வர்களுக்கு வந்து வழி விட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த முறை வந்து ஆவரேஜாகவே வந்து எல்லா மேஜர்லேயும் வந்து பார்த்தோன்னா கட் ஆஃப் கொஞ்சம் கணிசமாக குறைந்திருந்தது, நாமளும் பார்த்துருக்க முடியும். இதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நண்பர்களே, இந்த தமிழ் தகுதி தேர்வு தான், சரிங்களா? அதாவது தங்களுடைய பாடத்திட்டத்தில் வந்து கவனம் செலுத்தியிருந்தாங்களோ அவசரம் தமிழ் தகுதி தேர்வுக்கு சரியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணல அப்படின்ற மாதிரி தான் வந்து தகவல் வந்து தெரிவிக்கின்றன. நண்பர்களே, குறிப்பாக வந்து இது பார்த்தோன்னா ஒரு 10ஆம் வகுப்புக்கு தரத்துக்கு தான் இந்த கொஷின் பேப்பர்லாம் இருந்தது தமிழ் தகுதி தேர்வில் அப்படின்ற மாதிரி வந்து கல்வி வல்லுநர்கள் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் எம்ஃபில், பிஹெச்டி இந்த மாதிரி எவ்வளோ டிகிரி வந்து படித்து முடிச்சிருக்கிறாங்க, அவங்களால வந்து ஒரு 20 மதிப்பெண்கள் வந்து எடுக்க முடியவில்லை என்று நிறைய அந்த கல்வி வல்லுநர்கள் வந்து அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். எனவே இனி வரும் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தகுதி தேர்வுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து தமிழ் தகுதி தேர்வும் வந்து பாஸ் பண்ணுற அளவுக்கு வந்து பிஹெச்டி முடித்தாலும் சரி, எம்ஃபில் முடித்தாலும் சரி, எம்எஸ்சி முடித்தாலும் சரி, தங்களுடைய தகுதியை வளர்த்துக்கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து பெரும்பாலான கல்வி வல்லுநர்கள் வந்து தெரிவிக்கின்றனர். நண்பர்களே, உண்மையாகவே ஒரு 85,000, அதாவது 85,000 பேர் என்பது உண்மையாக சொல்கிறேன் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் தான் உள்ளது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா 35%, சரிங்களா, இது கணக்கு வந்து சொல்கிறாங்க. 35% வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ் தகுதி தேர்வு தோல்வி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க நண்பர்களே. இதிலேருந்து நம்ம பாடத்தை கற்றுக்கொள்ளணும். என்ன பாடம்னா, இனி வரும் காலங்களில் நிச்சயமாக தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் நாமளும் அந்த பதிவில் வந்து கோரிக்கை வைக்கின்றோம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.